ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. ராசி பிறந்த ராசி, ராணி அரசி. ரிக்வேதம் நான்கு வேதங்களுள் முதலது. ரிஷபம் காளை. ருக்மிணி கண்ணனின் மனைவி. ருச்சி சுவை. ரூபம் உருவம். ரேவதி நட்சத்திரங்களில் கடைசி நட்சத்திரம். ரைவதம் ரைவதமலை. ரோதனம் அழுகை. ரௌரவம் ஒரு நரகம். லவன் ராமனின் கனிஷ்ட புத்திரன். லவணம் உப்பு. லாவண்யம் அழகு. லீலை விளையாட்டு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.